வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இப்போ சண்டை ஒரு பக்கம் அதிகமாயிருச்சுங்க. ஏன் எதனால அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, சண்டை வராதுன்னு சொல்லிட்டு தான் எல்லாரும் ஒரு பக்கம் எதிர்பார்த்துருந்தாங்க. ஆனால் சண்டை மிக பெரியதாக உருவாகி இருக்குங்க. காரணம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம கௌதம் இலக்கியா இவங்க ரெண்டு பேரும் அந்த வீட்டை விட்டு துரத்தணும்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் நம்ம எஸ்எஸ்கே உசுப்பேத்தி விட்டு இந்த கேடுகெட்ட பைரவியும் மறுபக்கம் கார்த்தி அஞ்சலி இவங்க மூணு பேரும் வந்திருக்காங்க. கூட அந்த கேடுகெட்ட அஞ்சலியோட அம்மா சிந்தாமணி அவளும் வந்திருக்காங்க. வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, இதுக்கு மேல அந்த வீட்டில் இருக்கிறதுக்கு எந்த ஒரு அருகதையும் இல்லை, ஒழுங்குமுறையா அந்த வீட்டை விட்டு காலி பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு பேச ஆரம்பிச்சுறாங்க. என்ன இது, என்ன இப்படியெல்லாம் பேசுன்னு இருக்கீங்க, என்னதான் ஆச்சு உங்களுக்கு பிரச்சனை, ஏன் எதனால இப்படி பேசுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தையை விட்டா உடனே பார்க்கணுமே நம்ம இலக்கியா இருந்து உங்களுக்கு என்ன தெரியும், இந்த வீட்டுக்கும் உங்களுக்கு எந்த சம்மந்தம் இல்லை, சைலண்டா இருந்துருங்க, அதுக்கப்புறம் மரியாதை கெட்டு போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே நம்ம தாட்சாயினிக்கிறாங்களோ அவங்க வந்து ஒரு பக்கம் வந்துடுறாங்க அந்த இடத்துக்கு. யாரை திட்டுன்னு இருக்க, திட்டுறதுக்கு எந்த ரைட்ஸ் இல்லை உனக்கு, ஃபர்ஸ்ட் இது வந்து நம்ம கார்த்தியோட வீடு, கார்த்தியோட மாமியாரவே நீ திட்டுறியா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு திட்ட ஆரம்பிச்சுறாங்க. என்ன பேசுறது ஏது பேசுறதுன்னு சொல்லிட்டு தெரியாம பேசவும் முடியாம எதுவும் சொல்லவும் முடியாம சரி ஓகே இப்போதைக்கு நம்ம பேசுற நிலைமையில இல்லை, அதனால இங்க பேச தேவையில்ல அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து நம்ம கௌதம் இருந்து இலக்கியாவை கூட்டின்னு வெளியே போயிடுறாங்க. டே கார்த்தி, நீ சந்தோஷமா இருந்தா அது போதும், ஆனா இதுல வேற எதனா சூழ்ச்சி இருந்து இந்த சொத்தை ஒரே அடியா உங்ககிட்ட இருந்து புடுங்க பார்த்தானா கடிச்சல் நீ தான் ஃபீல் பண்ணுவ, அதை தெரிஞ்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தை சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து நம்ம கௌதம் கிளம்புறாரு. இதை பார்க்கும்போது ஒரு பக்கம் கவலையாக தான் இருக்கு. என்னடா இது, ஒரு குடும்பத்தில் கஷ்டம் வரலாம், ஆனால் கஷ்டத்துமே குடும்பத்துக்கு இருக்கே, இப்போ என்னதான் பண்ணுறது, இதுக்கு எதுவும் தீர்வே இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக தீர்வு இருக்கு. அந்த தீர்வை எந்த விதத்தில் நம்ம எடுத்துன்னு போகிறோம் அதை பொறுத்து தான் இங்கே தீர்வு நம்மளுக்கு கிடைக்குமா கிடைக்காதான்னு சொல்லிட்டு சொல்லலாம். யாரா அது பக்கம் ஒரு பக்கம் கொரக்கோ கொரக்கோன்னு கத்தின்னு கத்துன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம தலைங்க தான், அவங்க வேற ஒரு பக்கம் கத்து கத்துன்னு கத்தினே இருப்பாங்க. அதை நம்ம ஒரு பக்கம் விட்டுருவோம். சரி, இந்த மாதிரி எல்லாம் ஒரு பக்கம் போயின்னு இருந்தாலும் மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம இலக்கியா இருக்காங்களே, எங்கே போகிறது என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு தெரியாமல் நிற்கிறாங்க. அந்த சமயத்தில் நம்ம கௌதமோட முன்னாள், அதாவது அவருக்கு உதவி இதுக்கு முன்னாடி கௌதம கார்த்தி வந்து கௌதம் கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளினாரு. அந்த சமயத்தில் கௌதமுக்கு உதவுன நல்ல மனசு இருக்கார்ல, அவரு வராரு. வந்து கௌதம் உங்கள் பேரில் அப்போவே நான் உங்கள் வீடு ஒன்று ரிஜிஸ்டர் பண்ணி தந்தேன், நீங்கள் வாங்க மறுத்துட்டீங்க, அந்த வீடு இன்னும் உங்கள் பேர்ல தான் இருக்குது, இந்தா பிடிங்க, நீங்கள் அடுத்த கட்டப்படியாக நடவடிக்கை எடுங்க, வாங்க எங்கள் கம்பெனிலேருந்து க்ரோத் ஆகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்றாங்க. உடனே கௌதம் தயங்குறாரு. இலக்கியா இருந்துன்னு பரவாயில்ல போங்க, அவங்க நம்மளுக்கு இதுக்கு முன்னாடி அவங்க தான் உதவுனாங்க, இப்பயும் அவங்க தான் உதவுறாங்க, நம்ம வாழ்க்கையில அவங்களுக்கு ரொம்ப நம்ம கடமைப்பட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதை கேட்கும்போது ஒரு பக்கம் சந்தோஷமா தான் இருக்கு. எப்படியோ ஒன்றுடா ரெண்டு குடும்பம் சந்தோஷமா இருந்தா அது போதும். நம்ம கௌதமால இந்த குடும்பத்துக்கு பாதிப்பு ஏற்படக்கூடாது, இவங்களால அந்த குடும்பத்துக்கு பாதிப்பு ஏற்படக்கூடாது. ரெண்டு குடும்பம் சந்தோஷமா ஒன்றா இருந்தால் அது ஒரு மிகப்பெரிய சந்தோஷமான விஷயம்னு பாராட்டலாம். சரி, இந்த மாதிரி எல்லாம் ஒரு பக்கம் போயின்னு இருந்தாலும் மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம தலைவன் வேற லெவல்ல ஒரு பக்கம் சண்டைக்கே தயாராகிட்டாரு. யாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்கே தாங்க. ஏன் எதனால அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, எஸ்எஸ்கே பொறுத்த வரைக்கும் இது எல்லாமே சூழ்ச்சியமோ, இந்த சூழ்ச்சி வலையில நான் சிக்கிட்டே இருக்கேன், இதுக்கு மேல அந்த சூழ்ச்சியில என்னால் இருக்க முடியாது அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் பேசிட்டு இருக்காரு. என்னடா ஆச்சு எஸ்எஸ்கேக்கு, ஏன் எதனால இப்படி பேசினு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, எஸ்எஸ்கேக்கு இந்த கோர்ட்லேருந்து ஆர்டர் வந்துச்சு, இந்த சொத்து உங்கள் பேரில் மாறாது, இது வந்து கௌதம் நினைச்சா கார்த்தி பேருக்கு வேணால் முழுசாக மாற்றிக்கலாம், கார்த்தி பேர்லேருந்து வேற யாருக்கும் விற்கிறதுக்கும் எந்த ஒரு அனுமதியும் இல்லை, அப்படி விற்கணும்னா அந்த சொத்து வந்து ஜானகி மறுபக்கம் இலக்கியா இவங்க ரெண்டு பேர் சைன் போட்டால் மட்டும்தான் அந்த சொத்து முழுமையாக உங்கள் பேருக்கு மாறும். கார்த்திக் சைன் போட்டதுனால உங்கள் பேருக்கு மாறாது. கார்த்தி இந்த சொத்தை எல்லாமே கௌதம் கிட்டேருந்து வாங்கி ஆடம்பரமாக பயன்படுத்தலாம், ஆனால் யாருக்கும் விற்கிறதுக்கோ எதுவும் பண்ணவும் முடியாது அப்படின்னு சொல்லிட்டு தெளிவாக அந்த அக்ரிமெண்ட்டில் பழைய அக்ரிமெண்ட்டில் இருந்து இது அவங்களுக்கு தெரியாதுல்ல. சொத்தெல்லாம் இப்போ மாறுச்சுன்னு சந்தோஷத்தில் இருக்காங்க. ஆனால் அது எல்லாமே ஒரு பக்கம் கோர்ட்லேருந்து நம்ம ஆறுமுகம் எட்டுனாரு. எட்டுன்னு வந்து ஐயோ எஸ்எஸ்கே சார் தப்பு நடந்து போச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. என்னையா தப்பு, நீ பண்ணியிருக்கிறதா என் ரைட்டு, இதுக்கு மேலே பாரியா இவங்களை எப்படி அடிச்சு ஓட போறேன்னு சொல்லிட்டு ஐயோ சார் இந்த சொத்து எல்லாமே கார்த்தி பேரில் மட்டும்தான் இருக்கே தவிர உங்கள் பேருக்கு மாறாது அப்படின்னு சொல்லி என்ன சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, ஆமாம் சார் உங்கள் பேருக்கு மாறவே மாறாது, அதுக்கு ஜானகி மறுபக்கம் இலக்கியம் கையெழுத்து போட்டால் மட்டும்தான் மாறும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதை கேட்டதும் உடனே ஷாக் ஆயிடுறாங்க. ஒரு பக்கம் என்ன சொல்கிறீங்க இது உண்மையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, ஆமாம் இதுதான் உண்மை, இது மட்டும்தான் உண்மை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. உடனே நம்ம எஸ்எஸ்கே இருக்கார்ல அவர் சொன்னதை பார்த்து ஷாக் ஆயிடுறாங்க. ஒரு பக்கம் ஐயோ என்னடா இது புதுசாக நமக்கு பிரச்சனை மேலே பிரச்சனை வந்துகிட்டே இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஷாக் ஆயிட்டாங்க. இதுக்கு மேலே எந்த ஒரு பிரச்சனையும் வராது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லவும் முடியல, ஒரு பக்கம் மெல்லவும் முடியல. ஐயோ பிரச்சனை மேலே ஒரு பக்கம் ஓடிக்கிட்டே இருக்கே, இதெல்லாம் எப்படி சமாளிக்க போறோம்னு சொல்லிட்டு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கூனி குறுகி போய் நின்று இருக்காங்க. இதுக்கப்புறம் பார்த்துக்கலாம், எவ்வளவோ பிரச்சனையெல்லாம் தாண்டி தான் இந்த இடத்துக்கு வந்திருக்கோம், இதுக்கு மேலேயும் பிரச்சனை வரும்னு சொல்லிட்டு தெரியும். ஆனால் அந்த பிரச்சனை எப்படி தடுக்க போகிறோம் அதை பொறுத்து தான் எல்லாமே ஒரு பக்கம் மாறும் அப்படின்னு சொல்லிட்டு நம்பிக்கையில் இருக்காங்க. என்ன நடக்க போகுது, ஏது நடக்க போகுது, எப்படியெல்லாம் அந்த சீரியலை கொண்டு போக போகிறாங்க அப்படின்ற முழு விவரத்தை தான் இந்த வீடியோவில் பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்க போகிறீங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம இலக்கியா இருக்காங்கல்ல அவங்க இருந்து இதை கேள்விப்பட்டதும் உடனே எஸ்எஸ்கே விட்றாங்க பாருங்க ஜூட்டு. எஸ்எஸ்கே ஒரு பக்கம் ஆடி போயிடுறாரு. கார்த்தி இருந்துன்னு உன்னெல்லாம் ஒரு ஆளுன்னு நினச்சி உங்ககிட்ட வந்து நான் தஞ்சம் அடைஞ்சேன் பார்த்தியா, இவ்வளோ நாளாக நீ இந்த அளவுக்கு என் மேலே சூழ்ச்சி வச்சுன்னு எனக்கு சூழ்ச்சி பண்ணிருக்குன்னு சொல்லிட்டு தெரியாமல் உன்னை நம்பி எல்லாத்தையும் நான் கொடுத்துட்டனே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் கூனி குறுகி போய் நின்று இருக்காரு நம்ம தலைவர் கார்த்தி. அஞ்சலி ஒரு பக்கம் ஐயோ எஸ்எஸ்கேப்பா நீங்கள் நல்லதுதான் பண்ணிப்பீங்க, அஞ்சலியை அடிச்சு ஓட விட்டுரும், திரும்ப திரும்ப இதே வார்த்தை யூஸ் பண்ணுந்தேன்னா எத்தனை டைம் இதை சொல்லுவேன், நல்லது நல்லதுன்னு சொல்லிட்டு வாழ்க்கையில எல்லாமே கெட்டதான் பண்ணிருக்க, நீ ஒரு நாள் எனக்கு நல்லது பண்ணதில்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி புரிய வைக்கிறாங்க. இப்போ என்ன பேசுறதுன்னு சொல்லிட்டு தெரியாம சரி சைலண்டாவே இருக்காங்க. நடக்கிறதெல்லாம் நல்லதுக்கே, அதனால எந்த ஒரு கவலையும் இனிமேல் நமக்கு வேணாம் அப்படின்ற வாக்கில் தான் ஒரு பக்கம் போயின்னு இருக்கு. இது எவ்வளோ தூரத்துக்கு போக போகுது, இன்னும் என்னென்ன பிரச்சனை கொண்டு வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. ஆனால் எல்லாமே நல்லபடியாக நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்பிக்கையில தான் போயிட்டு இருக்கோம். பார்ப்போம் என்னென்ன நடக்க போகுது, எது எது நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு. ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்பதான் நாம் போகிற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா சியூ. நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக. இது மட்டும் இல்லாமல் இது கூட ஒரு கிவ் அவே ஆப்ஷன் இருக்குது. அந்த கிவ் அவே என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கரெக்டாக இப்போ வரப்போகிற என்ன டேட்டு, அந்த டேட்டில் வந்து சிறப்பான கிவ் அவே காத்துன்னு இருக்குது. அந்த கிவ் அவே வேணுன்றவங்க கண்டிப்பாக இதில் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பார்ட்டிசிபேட் பண்ணுங்கள். வர போகிற 20ஆம் தேதி அந்த கிவ் அவே தரப்படும். அதுக்குள்ளே லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள், எல்லாம் தட்டி விட்டு போங்க. டாடா டாடா.